நாம என்ன நினைக்கிறோம்? திமுக வந்தா என்ன, அதிமுக வந்தா என்ன, 2000 ரூபாய் காசு தருவான், 4000 ரூபாய் காசு தருவான், போய் குத்திருவோங்கிற. ரட்டலை தாண்டி வராதுக்கு நான் போட மாட்டேன், உதயசூரியனை தாண்டி அதுக்கும் போட மாட்டேன். நான் பக்கா திமுக பக்கா அதிமுகங்கிற. என்ன பக்கா திமுக பக்கா அதிமுக? திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல 8 அமைச்சர் அதிமுக வந்தவன். இன்னைக்கு யாரு திமுக முதன்மையான அமைச்சர்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு பக்கம் இந்த பக்கம் சேகர்பாபு நிற்கிறாரு. ஆனா இதே சேகர்பாபு சட்டமன்றத்துல அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிற போது கருணாநிதியை அடிக்க பாய்ந்தார். இது வரலாறு. ஆனா இன்னைக்கு ஊரு பூரா கருணாநிதி புகழ்வாரு. கோபாலபுரம் கொள்ளை கூடாரம் என்று சட்டமன்றத்தில் பேசியவர் செந்தில் பாலாஜி இன்னைக்கு திமுக ஐக்கியமாயிட்டாரு. இங்க இருந்து அங்க போறேன், அங்க இருந்து இங்க போறேன். ஆனா நீ என்ன பண்ற? நான் ரெட்டலை தாண்டி எதுக்கும் போட மாட்டேன், உதயசூரியனை தாண்டி எதுக்கும் போட மாட்டேன், பக்கா திமுக பக்கா அதிமுகங்கிற. கருணாநிதியின் மூத்த மகன் அழகிரி திமுக இல்ல, திமுக உறுப்பினர் இல்ல. ஜெயலலிதாவோட உற்ற தோழி சசிகலா அதிமுக இல்ல, அதிமுக உறுப்பினர் இல்ல. இப்ப நமக்கு என்ன இருக்குது இல்ல? மறுபடியும் திமுக தான் போடணும், அதிமுக தான் போடணும். எவ்வளவு பெரிய கேலி குத்து பாருங்க. நேற்று செய்தியை பார்க்கிறேன், ஐயா நாஞ்சில் சம்பத்து போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு. போன வாரம் தொலைக்காட்சி விவாதம், தந்தி தொலைக்காட்சி விவாதத்துல வந்து தவெக சார்பா பேச கூப்பிட்டுருக்காங்க. வந்தவன அணி மாறிட்டாரு. அணி மாறின பிறகு நான் கேட்கிறேன், ஐயா மத சார்பற்ற சமூக நீதினு சொல்றீங்க, தவெகவோட கொள்கைன்னு கேட்டா சமூக நீதி பேசுறீங்க, செங்கோட்டை அந்த கட்சி இருக்காரு, அவர் தானே வாசாத்தில முதன்மையான குற்றவாளி சூத்ததாரி அப்படின்னு கேட்கிறேன். அதை பத்திலாம் விஜய்க்கு ஒன்றும் தெரியாதுங்கன்ட்டாரு. தெரியவே தெரியாதுன்ட்டாரு. இப்ப அங்க போயிட்டாரு. எல்லா கூத்துக்களும் நடக்குது கண் முன்னே. மக்கள் விழித்துக் கொள்ளணும். இப்ப தமிழ்நாட்டுல பிரதான பிரச்சனை என்ன? தமிழ்நாடு முழுக்க பல துறையை சார்ந்த மக்கள் போராடுறான், போக்குவரத்து துறை சார்ந்த மக்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க, போக்குவரத்து ஊழியர்கள் போராடுறாங்க, பல துறையை சேர்ந்த மக்கள் போராடுறான். அடிதட்டு உழைக்கும் மக்கள் அல்லாடுறான். மாதம் பிறந்தால் திண்டாடி கொண்டிருக்கான். வீட்டு வாடகைக்கு என்ன பண்றது, பிள்ளைகளின் படிப்புக்கு என்ன பண்றது, மருத்துவத்துக்கு என்ன பண்றது, அல்லாடி நிற்கிறான். 1000 ரூபாய் காசுக்கு பரிதவிச்சு போய் நிற்கிறான். அவ்வளவு வாழ்வாதார உரிமை சார்ந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இப்ப என்ன பிரச்சனை தமிழ்நாட்டுல? பிரதான பிரச்சனை திருப்பரங்குன்ற மலையில போய் தீபம் ஏத்தணும். இதான் இப்ப தலையாய பிரச்சனை. தீபம் ஏத்தி என்ன பண்ண போற? ஒண்ணும் செய்ய போறது இல்ல. அங்க தீபம் ஏத்துறதுனால வறுமை ஒழிஞ்சிட போதா, ஏழ்மை ஒழிஞ்சிட போதா? இல்ல, அங்கதான் போய் தீபம் ஏத்துவேன், தீபம் ஏத்த உடலையா நான் போராட்டம் பண்ணுவேங்கிறான்.
யாரு? பாரதிய ஜனதா. என் அன்பு மக்களே, பாஜகன்னு ஒரு பூச்சாண்டியை காட்டி காட்டி தான் திமுக ஏமாத்தி கொண்டிருக்கேன். இந்த பாஜகவும் தமிழ்நாட்டில் அதாவது பண்ணிட முடியாதான்னு பாக்குறேன். பாஜகவின் அரசியல் அடிப்படை அரசியல்ங்கிறது மதம். மக்களின் வாழ்வாதாரமோ பொருளியல் மேம்பாடோ மக்களின் வாழ்க்கை தர உயர்த்தலோ பாஜகவுக்கான அரசியல் இல்ல. முழுக்க முழுக்க அரசியல் மதம். ஒன்னு பசுமாடு, இன்னொன்னு பாகிஸ்தான் நாடு. அதை தாண்டி பாஜக அரசியல் இல்லை. அவன் பாரத் மாதாக்கி ஜே முழக்கமிடுவான். ஆனா பாரத மாதா நேர்ல வந்தா அவளை வெண்கூட ஒண்ணி கொள்ளுவான். அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட கட்சி. அவன் தமிழ்நாட்டில் எப்படியாவது ஊடுருவ முடியாதான்னு பாக்குறேன். யாரு வழக்க போட்டா அப்படின்னு பார்த்தா ஒரு ஆளை காட்டுறாங்க, இவரு தாங்க வழக்கு போட்டாருன்ட்டு. அவர் ஒரு ஊடகத்தின் முடி பேட்டி கொடுத்திருக்காரு. 144 தடை உத்தரவு போட்டீங்க, யாரும் 4 பேருக்கு மேல கூடக்கூடாதுன்னு சொல்லிட்டு 144 தடை உத்தரவு போட்டீங்க. ஆனா போலீஸ் மட்டும் 4-5 பேர் நிக்கிறாங்கல்ல, இது என்ன நியாயம் கேட்கிறாரு. அப்படிப்பட்ட அறிவாளி ஒரு வழக்கை போட்டு அந்த அறிவாளி போட்ட வழக்குக்கு ஒரு அறிவாளி தீர்ப்பு கொடுத்து அந்த திருப்பரங்குன்றம் மலை மலை போய் தீபமத்தங்கிற அதுக்கு ஒட்டுமொத்த கவனத்தையும் அந்த பக்கம் திருப்பி நாட்டு மக்களின் பிரச்சனையை மடமாட்டம் பண்ணிட்டேன். என் அன்பு சொந்தங்களை யோசிச்சு பாருங்க. அந்த திருப்பரங்குன்றம் மலையில 500 ஆண்டு மிக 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 குறைந்தது 500 ஆண்டுகளாவது முருகன் கோயில் இருக்கும். அதே போல 500 ஆண்டுகளாவது அங்க சிக்கந்த தர்கா இருக்கும். இவ்வளவு ஆண்டு காலத்துல அங்க மத பூசல் இல்ல, மத பிணக்கு இல்ல, மத மோதல் இல்ல, எந்த வன்முறையும் இல்லை. ஆனா இப்ப என்ன பண்றான்? வழக்கமா தீபம் ஏற்றக்கூடிய இடத்தை விட்டுட்டு புதுசா ஒரு இடத்துல தீபம் ஏத்துவாங்கிறான். அது எந்த இடம்? தர்காவுக்கு 50 மீட்டருக்கு பக்கத்துல. அங்க தர்கா இருக்குன்னா இங்க தீபம் ஏத்துவாங்கிறான். இவனை தீபம் ஏத்த விட்டா என்ன நடக்கும்? போறவன் தீபத்தை வைக்க மாட்டான், கலவரத்தையே பத்த வச்சிருவான். தர்கா மீது தாக்கல் தொடுத்து கலவரத்தையே பத்த வச்சிருவான். கலவரத்தையே பற்ற வைத்தால் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக இருக்கக்கூடிய இந்த மக்கள் இந்து இஸ்லாம் என்று பிளக்கப்படுவார்கள். இதே நாள் டிசம்பர் 6, இதே நாள்ல ராமஜென்ம பூமியை வழிபடத்தான் போறோம். அயோத்தியில எதுவும் செய்ய மாட்டோம்ங்கிற வாக்குறுதியை உச்சநீதிமன்றத்தில் கொடுத்து விட்டு போன சங் பரிவார் கும்பல் உலகத்தின் கண் முன்னால் பாபர் மசூதி அடிச்சு தகர்த்த கோடிக்கணக்கான இஸ்லாமிய மக்களின் மத நம்பிக்கை, இந்த நாட்டின் மத சார்பின்மை, இந்த நாட்டின் ஜனநாயகம், இந்த நாட்டின் இறையாண்மை எல்லாம் ஒரே நாள் இடிச்சு தகர்க்கப்பட்டுச்சு. இந்த நாட்டில் பாஜக பேசுவாங்க, ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே சட்டம், ஒரே தேர்தல், ஒரே தெருவு, ஒரே வரி, ஒரே ராணுவ தளபதி, ஒரே பொது விநியோகம், ஒரே உணவு சந்தை, எல்லாத்தையும் ஒற்றுமைப்படுத்துவான். ஆனா இந்த நாட்டுல ஒரே நீதி இருக்கா? ஒரே நியாயம் இருக்கா? அது ஒருபோதும் இல்லை. தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு பூசலை ஏற்படுத்தணும், ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும். அதுக்கு திடீர்னு முருகன் மேல பற்று, தமிழ்நாட்டுல முருகன் அவன் பேசுனதே கிடையாது. கருப்பர் கூட்டம்னு ஒரு வலையொலி, அந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து ஒருத்தன் இழிவா பேசுறான், ஆபாசமா பேசுறான். அது சமூக வலைதளங்கள பரவுது. அந்த பரவலுக்கு பிறகுதான் என்ன நினைக்கிறான், தமிழ்நாட்டுல பிள்ளையாருக்கு மார்க்கெட் இல்லை போல இருக்கு அப்படின்னு பிள்ளையார பிறக்க பண்ணிட்டு முருகன் மேல ஒருதலை காதல், ஒன் சைடு லவ். தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி பிள்ளையார பேசிக்கிட்டு இருந்தேன். அவன் அரசியல் என்ன, பிள்ளையார் சக்தி ஊர்வலம் வரும், வந்துச்சுன்னா பிள்ளையார வந்து தெருமுனையில உட்கார வச்சிருவான். அவரும் மழையில பனியில வெயில்ல உட்கார்ந்தே இருப்பாரு. சரி, ஒரு வாரம் கழிச்சாவது நம்மளை கொஞ்சம் மரியாதை நடத்துவாங்க அப்படின்ட்டு ஒரு வாரம் கழிச்சு அவரை தூக்கிட்டு போய் கடலை போட்டுருவான். இது என்ன? இது வழிபாடு, இது பக்தி. திருப்பரங்குன்றத்துக்கு எங்க போற? முருகனை வழிபாடு செய்ய போற. அங்க எதுக்குடா ஜெய்ஸ்ரீராம் போடுற? முருகனை கும்பிட போட்டு போயிட்டு எதுக்கு ஜெய்ஸ்ரீராம் போடுற? உனக்கு நோக்கம் என்ன? தமிழ்நாட்டுல இன்னைக்கு வெற்றிவேல் வீரவேல் என்று பேசுறான் பாஜக. அவனுக்கு என்ன, மக்களுடைய உணர்ச்சியை தூண்டி விடணும், மத உணர்ச்சியை தூண்டி விடணும். நாடு தறிகட்டி போய் நிக்குது. வறுமை, ஏழ்மை, வேலையில்லா திண்டாட்டம், பசி, பஞ்சம், நாட்டு மக்கள் அல்லாடி நிற்கிறான். ஆனா அதை பத்தி எந்த கவலையும் இல்லை பாஜகவுக்கு. அவனுக்கு என்ன, அங்க போய் தீபம் ஏத்தணும். தீபம் எங்க ஏத்த சொல்றான் தெரியுமா? தீபத்தூண்னு ஒண்ணு இருக்குங்க. 100 ஆண்டு காலமா தீபத்தூண்லாம் தீயை ஏத்துறாங்க, தீபத்தை ஏத்துறாங்க. இவன் என்ன சொல்றான், இந்த மயில்கள் இருக்கும்ல, அளவை தூண்னு ஒண்ணு இருக்கு, அந்த அளவை தூண்லாம் போய் தீபம் ஏத்துவாங்கிறேன். எப்படிப்பட்ட அரசியல் இல்ல திமுக. நாங்கள் விடமாட்டோம். சரி, இன்னைக்கு கொந்தளிக்கிறல்ல. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் திருப்பரங்குன்றத்துல ஒரு தர்கா இருக்கு, மலை மேல தர்கா இருக்கு. அதே போல முருகன் கோயிலும் இருக்கு. இங்க முருகனை வழிபட போறவங்க வழிபடுறாங்க, தர்காவுக்கு போய் வழிபாடு செய்ய போறவங்க போறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுல அந்த தர்காவுல பல நூறு ஆண்டுகளாக நேர்த்தி கடன் ஆடு கோழி பலியிட்டு அங்க சமைச்சு சாப்பிடுறாங்க. அது எப்ப நடக்குது? பல நூறு ஆண்டுகளா நடக்குது. டிசம்பர் மாசம் 2024 அன்னைக்கு என்ன பண்ற, அபுதாகின்னு ராஜபாளையத்துல ஒருத்தர் போறாரு ஆடு கோழியோட. தமிழ்நாடு காவல்துறை நீ போக கூடாது என்று தடுக்குது. தடுத்த உடனே அது பேசு பொருளாகுது, அது சர்ச்சையா மாறுது. அப்பதான் பல பேருக்கு திருப்பரங்குன்றம் மலை மேல தர்கா இருக்கான்னு தெரியுது. கேட்கிறான். அதுக்கு பிறகு அவன் முடிச்சுக்கிட்டு இந்த திருப்பரங்குன்றத்தை குறி வச்சு மதுரையில அரசியல். அதுக்கு என்ன பண்றான், முருகன் மாநாடு போடுறான் மதுரையில. திரும்ப திரும்ப ஏதாவது ஏழரையா கூட்ட முடியாதான்னு நினைக்கிறேன். இந்த கவுண்டமணி நகைச்சுவை வரும்ல, சோத்துல கல்லு அப்படின்னு செங்கல்ல வைப்பார்ல, அந்த மாதிரி தீபத்தை அங்கதான் ஏத்துவங்கிறேன். இவன் தீபம் ஏத்துவன் இவன் அடம் பிடிக்கிறான்ல, இதுக்கு தூபம் போட்டது யார் தெரியுமா? இந்த திமுக அரசு. பாதை அமைச்சு கொடுத்தது திமுக அரசு. கேட்டா நாங்கள் பாஜகவை வலிமையாக எதிர்ப்போம். எங்க எதிர்த்த? அவனுக்கு பாதை போட்டு வாசல் திறந்து விட்ட கேடு கட்ட வேலையை செஞ்சது நீ தானே.
2026 மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா திமுக? இந்த 4.5 ஆண்டு காலத்துல என்ன பண்ண? என்ன பண்ண? நாங்க வந்தோம்னா நீட் தேர்வை ஒழிச்சுக்கோங்க, நாங்க வந்தோம்னா அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்துருவோம். இப்ப கேட்டா இல்லைங்க, நீட்டை ஒழிக்க அதிகாரம் இல்லை, ஓய்வூதிய திட்டத்தை பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு காசு இல்லை, கையை விரிச்சிட்டான். இப்ப 26ல வந்து என்ன சாதிக்க போற? 4.5 ஆண்டு காலம் திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்தாகிவிட்டது. என் அன்பு மக்களே, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை திமுகவும் அதிமுகவும் ஏறக்குறைய 60 ஆண்டுகள் ஆண்டுட்டான். 60 ஆண்டு காலம் அதிமுக ஆண்டது 31 ஆண்டு, திமுக ஆண்டு கொண்டிருப்பது கால் நூற்றாண்டு, 25 ஆண்டு. திரும்ப திரும்ப திமுக போட்டு அதிமுக போட்டு திமுக போட்டு அதிமுக போட்டு சலிச்சு போயிட்டோம். திரும்ப ஏன் போடணும்? ஏன் போடணும்? மறுபடியும் திமுகவுக்கு அதிமுகவுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய தேவை என்ன? நீ ரத்தலைக்கு ஓட்ட போடு, உதயசூரியனுக்கு ஓட்டு போடு, உன் வாழ்க்கை தரத்துல ஏதாவது ஒரு துளி மேம்பாடு இருக்குமா? ஏதாவது ஒரு துளி மாற்றம் இருக்குமா? நல்லாட்சி கொடுத்தங்கிற நல்லாட்சி கொடுத்தா என்ன மயற்றடா வாக்கு காசு கொடுத்துருக்கிற? எதுக்கு வாக்கு காசு? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இந்த தேர்தல் களத்திலே காசு கொடுக்காம தேர்தல் எதிர்கொண்டு சொல்லு. நாங்க பெரிய படைபலம் கொண்டிருக்கோம், மத்தியில பார்லிமெண்ட் உறுப்பினர் வச்சிருக்கோம், அதை வச்சிருக்கோம், இதை வச்சிருக்கோம், காசு கொடுக்காம நாம் தமிழர் கட்சி வீழ்த்தி காட்டுறான். அந்த தோல்வியை மனமும் இருக்கணும்டா. காசுன்னு ஒண்ணு இல்லைன்னா நீ டெபாசிட் தெரியுமா உனக்கு? கொளத்தூர்ல ஸ்டாலின் வெற்றி பெறுவாரா? காசு அடிக்கிறது 2000 ரூபாய் காசு, 4000 ரூபாய் காசு. அதே ஈரோடு கிழக்கு இருக்கு பாருங்க. ஈரோடு கிழக்கு தொகுதியை பார்த்தோன்னே ஈரோடு மேற்கு தொகுதியெல்லாம் நம்ம எம்எல்ஏ எப்படா சாவாருன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டேன். கற்பனைக்கு எட்டாதுங்க. ஈரோடு கிழக்குல காலையில் எழுந்திரிச்சாங்கன்னா, வீட்டுல எழுந்திரிச்சாங்கன்னா வாசல்ல பேப்பர் தானே இருக்கும், செய்தித்தாள் தானே இருக்கும், ஒரு பாலித்தீன் கவர் தொங்குமா. என்னன்னு பார்த்தா ஆட்டுக்கறி நல்லா சமைச்சு சாப்பிடட்டும். திடீர்னு பார்த்தா அங்கங்க கொட்டகை போட்டு காது குத்துற விழா அப்படின்னு வைப்பாங்க. யாருக்கு காது குத்துறதுன்னா யாருக்கும் இல்லை, மக்களுக்கு தான். நம்ம காது குத்துக்கு போனோம்னா மொய்க்கவர் வைக்கணும். ஆனா அங்க போனா சாப்பிட்டுட்டு மொய்க்கவர் கொடுப்பான், வாங்கிட்டு வந்துடலாம். அப்புறம் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு நாள் முழுக்க சும்மா இருக்கணும். வடிவேல் சொல்லுவார்ல, சும்மா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு. நீ சும்மா இருந்தா மட்டும் போதுங்க அப்படின்னு மக்களை எல்லாம் தலைக்கு விலை பேசி ஆட்டு மாட்டு மந்தை கூட்டம் போல வாகனத்துல ஏற்றி கொண்டு போய் ஒரு இடத்துல அடைச்சு வைக்கிறேன். உங்களுக்கு நான் திரைப்படம் போடுறோம், நாடகம் போடுறோம், உட்கார்ந்துருங்க, பாக்கி கட்சி பேசுறத கேட்காதீங்க, அதுக்கு காசு.
அப்புறம் என்ன பண்றாங்க, நீங்க இங்கே இருக்கிறது உங்களுக்கு போர் அடிக்குதா, நாம வேணா ஏற்காடு வரைக்கும் போயிட்டு வரலாமா? சத்தியமா இருந்துச்சு. ஏற்காடுக்கு வாக்காளர்களை இன்ப சுற்றுலா கூட்டு போனான். எங்க? ஈரோடு கிழக்குல. எல்லா கூத்தும் அரங்கேறும். உரடம் இருக்கக்கூடிய வாக்கை பறிக்க எல்லா சட்டம் செய்வான்ல. இடைத்தேர்தல் வருதா, பல்லாவரத்துல இடைத்தேர்தல் வருதுன்னு வச்சுக்கோங்க, இந்த பகுதி அந்த பகுதி எல்லா பகுதிக்கும் ஆள் வருவான். ஒவ்வொரு வாக்காளையும் தனிப்பட்ட முறையில கவனிப்பான். இப்படி இடைத்தேர்தல் வர்றப்ப பகுதி தொகுதி எல்லா இடத்துக்கும் வர்றவங்க, ஒருவேளை இங்க வெள்ளம் வருது, இதே பல்லாவரத்துல மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அனகாபுத்தூர்ல மக்கள் பாதிப்படுகிறாங்க, அருகாமையில மற்ற பகுதியில பாதிப்படுகிறாங்க. இடைத்தேர்தலுக்கு ஒட்டுமொத்த கட்சியும் குவிந்து வாக்கு வேட்டாட வருவது போல வெள்ளத்தால மழையால பாதிக்கப்பட்ட ஒட்டுமொத்த கட்சியும் குவிந்து இந்த ஊரை மீட்டெடுப்போம். ஏன் வர்றதில்லை? ஏன் வர்றதில்லை? ஏன்னா நோக்கம்ங்கிறது உங்களிடம் இருக்கக்கூடிய வாக்கை பறிக்கணும். திமுக அண்ணா அவன்கிட்ட காசு இன்னைக்கு என்ன ஆரம்பிச்சா சாகுற வரைக்கும் நீட்டே இருக்க வேண்டியதுதான். அவளை காசு வச்சிருக்கான், அதிகாரம் இருக்குது, ஊடகம் முழுக்க அவன் கையில இருக்குது, தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்கள்லாம் அவன் கட்டுப்பாட்டுல இருக்குது, எல்லாமே இருக்குது. அவன் என்ன பண்ணணும்? கருணாநிதி தமிழ்நாட்டை ஆண்டுட்டாரு, ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்காரு, அடுத்த உதயநிதி ஆள ஆசைப்படுறாரு, இன்ப நிதி வரிசையில் உட்கார்ந்துருக்காப்புல. அதுக்கு பிறகு என்ன வருதோ, துன்ப நிதியோ துயர நிதியோ இல்ல எந்த கருமாந்திர நிதி வருதோ அந்த நிதி வரும். ஏங்க இது போல ஒரு பொதுக்கூட்டம் மேடங்க, திமுகவோட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாங்க, எனக்கு ஒரு ஆசை, இந்த இன்பா ஐயாவையும் முதலமைச்சர் ஆக்கிட்டு சாகணும்னு ஆசைங்குது. ஏன் அவ்வளவு காலம் பொறுக்கணும், இப்பே செத்து தொலைலாமே அப்படி ஒரு மானங்கட்ட வாழ்க்கை வாழ்றதுக்கு. தமிழ்நாடு என்ன பட்டா போட்டு கொடுத்துருக்காடா? தமிழ்நாடு என்ன கருணாநிதி அப்பா விட்டு சொத்தா? ஸ்டாலின் விட்டு சொத்தா? எப்படிப்பட்ட நிலம்டா தமிழ்நாடு? தமிழ்நாடுங்கிறது ஒரு மாகாணம் இல்ல, மாநிலம் இல்ல, தமிழர்களின் வரலாற்று தாய்நிலம். 21ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 10 நூற்றாண்டுக்கு முன்பே இந்த நிலத்துக்கு பேர் தமிழ்நாடு தான். எவ்வளவு பெரிய முன்னோர்கள் அறிஞர்கள் வாழ்ந்த நிலம். நாம் பாட்டன் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கரிகால் பெருவள சோழன், எல்லா சோழனும் உலகத்தை வென்றான். மலேசியாவை வென்றுவிட்டு கடாரம் கொண்டான் என்று பெயர் பெற்றான் ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழன்னா பேர் இல்ல, பட்டம். ராஜாவுக்கெல்லாம் ராஜா, மன்னனுக்கெல்லாம் மன்னன், மன்னாதி மன்னன் பொருள். அந்த ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் இந்த இந்தியா, இலங்கை, பர்மா, மாலத்தீவு, சிங்கப்பூர், மலேசியா, மாயாந்து, தாய்லாந்து, வியட்நாம், கம்போடியா என்று உலகின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று உலகத்தின் தலை சிறந்த சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பினான்.
அவன் உளவே நிலம் இந்த நிலம். 1000 ஆண்டுக்கு முன்பே உலகத்தை கட்டி ஆண்ட இனம். 2000 ஆண்டுக்கு முன்பே உலகத்துக்கு எல்லாவற்றையும் போதித்த வள்ளுவன் பிறந்த இனம். வள்ளுவனை போல ஒரு பேரறிஞன் உண்டா? திருக்குறள் அப்படின்னா பள்ளிக்கூடத்துல 4 மதிப்பெண், அதுக்கு மனப்பாடம் பண்ணிட்டு போனோம்னா 4 மதிப்பெண் நினைச்சிட்டேன். உலக மானுட கூட்டத்துக்கு கொடுத்த அறிவு கொடை திருக்குறள். திருக்குறள்ல சொல்லப்படாத கருத்துக்களே இல்லை. உலகத்தின் பல அறிஞர்கள் பார்த்து மிரண்டு போறான், வியந்து போறான். உலகத்துல எத்தனையோ தத்துவ நூல்கள் வந்திருக்கிறது, ஆகப்பெரும் அறிஞர்கள் தோன்றிருக்கிறார்கள். அந்த தத்துவ நூல்களும் ஆகப்பெரிய அறிஞர்களும் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்தோடு நின்று போச்சு, சமகாலத்துக்கு உதவல, பழமைவாதம் ஆயிடுச்சு. ஆனா எல்லா காலத்துக்கும் பொருந்துகிற கருத்தை, எல்லா மக்கள் கூட்டத்துக்கும் பொருந்துகிற கருத்தை உலகத்தில் ஒருவன் சொன்னான் என்றால் அது வள்ளுவன் மட்டும்தான் என்று உலகம் பார்த்து வியக்குது.